ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது you are exploring europe. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Mosel வேலியில் இருக்கோம். இன்னைக்கு நம்ம Mosel வேலியில் ஏன் இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டம் ஆரம்பிச்சிச்சு. அதாவது இலையோட கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பச்சை கலர் இலை இருக்குது, லைட் பச்சையாக மாறி முழுசாக மஞ்சளாக மாறுது.
இப்போ நாம் ஜெர்மனியில் டசல்டாஃப்லேருந்து இந்த Mosel வேலியை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த Mosel valley டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா டசல்டாஃப்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்கும். ட்ராவல் டைமுன்னு பார்த்தீங்கன்னா காரில் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் டைம் எடுக்கும். இந்த Mosel பள்ளத்தாக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மலைகளுக்கு நடுவில் தான் இருக்குது. இந்த Mosel பள்ளத்தாக்கில் கோகேம் அப்படின்ற ஒரு அழகான டவுன் இருக்குது. இந்த டவுன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழைய டவுன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட டவுன் இது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த Mosel பள்ளத்தாக்கையும் இந்த கோகைம் டவுனையும் சுற்றி பார்க்கலாம். இந்த கோகைம் டவுனில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். நாம் இப்போ Mosel பள்ளத்தாக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பெரிய மலை தெரியுது. எனக்கு டசல்டாஃப்லேருந்து பிரேக்கெல்லாம் எடுத்து ரெண்டரை மணி நேரம் ஆச்சு இங்கே வந்து சேர்றதுக்கு. இந்த Mosel பள்ளத்தாக்கில் ஓடுற இந்த Mosel river வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த மலை மேலே ஏறி நின்று இந்த ரிவர் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை காட்டுறேன். அதுக்கப்புறமா இந்த கோகைமில் ஒரு கேசிலும் இருக்குது. அந்த கேசில் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது ஜெர்மனியில் காலநிலை மாற்றத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது எந்தெந்த மாதம் எந்தெந்த மாதிரி இருக்குன்றத இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் இப்போ இருக்கிறது நவம்பர் மாதம். அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூணு மாதம் பார்த்திங்கன்னா இலையுதிர் காலம். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இலை எல்லாமே வந்து பச்சை கலர்லேருந்து மஞ்சள் கலரில் மாறி அதுக்கப்புறமா உதிர்ந்துடும். குறிப்பாக சொல்லப்போனால் இலையெல்லாம் பழுத்து உதிர்ந்துரும்னு சொல்லலாம். இது வந்து இலையுதிர் காலம் ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே.
இதுக்கப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாதம் பார்த்திங்க அப்படின்னா அதாவது ரொம்பவே குளிர்காலம். இந்த குளிர்காலத்தில் நிறைய இடங்கள்ல பார்த்திங்க அப்படின்னா பனிப்பொழிவுகள்லாம் அதிகமாக இருக்கும். பொதுவாக வந்து குளிர் பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ டிகிரி இல்லை மைனஸ் இந்த மாதிரி டெம்பரேச்சரில் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சவுத் ஜெர்மனியில் பார்த்திங்க அப்படின்னா அதாவது அந்த ஆல்ப்ஸ் மலைக்கிட்ட இருக்கிற எல்லா ஏரியாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பனிப்பொழிவு நடக்கும். மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதம் பார்த்திங்க அப்படின்னா வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை வசந்த காலம்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் மாதத்தில் இலையெல்லாம் உதிர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப குளிர்காலம். அதுக்கப்புறம் இப்போ இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதம் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் நல்லாவே முளைச்சி பூக்களெல்லாம் பூத்து குலுங்குற இந்த நேரத்தை தான் வந்து வசந்த காலம்னே சொல்கிறாங்க இங்கே. அதுக்கப்புறம் கோடை காலம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். இதில் குறிப்பாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கோடையில் சம்மரில் வந்து கிட்டத்தட்ட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா முப்பது டிகிரிக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஜெர்மனியோட நாலு வித்தியாசமான காலநிலைகள். நாம் இப்போது இந்த Mosel river பக்கத்தில் கார் பார்க் பண்ணியிருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி இந்த அழகான Mosel river தெரியுது. அதுக்கு மேலே அழகான ஒரு மலையும் தெரியுது. இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திராட்சை தோட்டங்கள் இருக்குது. இங்கே திராட்சை பழங்கள் நிறைய விளைய வைக்கிறாங்க. இந்த Mosel ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒயினுக்கு ரொம்பவே வந்து பேர் போன ஏரியா. இங்கே நிறைய ஒயின் தயாரிக்கிறாங்க. நாம் இந்த ஒயின் நாம் இந்த வீடியோவில் ஒயின் எப்படி இருக்குன்றதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நாம் இப்போது இந்த Mosel பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு மலை மேலே நிற்கிறோம். இந்த மலை மேலே நின்று இங்கே கீழே இருக்கிற ஊர் எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி Mosel ரிவரையும் பார்க்க போகிறோம்.
இந்த மலை மேலே இருந்து இந்த Mosel ரிவரை பார்த்துருப்பீங்க. இந்த Mosel river எவ்வளோ அழகாக இருக்குன்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மாதிரி இலையோட கலரும் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே திராட்சை பழங்கள் நிறைய விளையிறதுனால இங்கே திராட்சை பழரச கடைகள் வந்து இங்கே நிறையவே இருக்குது. இப்போ இந்த Mosel பள்ளத்தாக்கில் இருக்கிற கோக்கைம்ன்ற டவுனில் அல்ஸ்டர்ன்ற ஏரியாவில் தான் நாம் இருக்கோம். இந்த அல்ஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஓல்டு டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓல்டு டவுனில் ஷாப்பிங்க்கு பஞ்சமே இல்லை. இந்த கோக்கைம் வந்து ரொம்ப டூரிஸ்டான பிளேஸுன்றதுனால இங்கே வர்றவங்க இங்கே இருக்கிற லோக்கல் திங்ஸ் வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணுவாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒயின்னு அது மட்டும் இல்லாமல் வேறு நிறைய பொருள் இருக்குது. இங்கே இங்கே நிறைய வந்து காஸ்டியூம்ஸ், ட்ரெஸ் நிறைய எல்லோரும் வாங்குவாங்க, பேக்ஸ் நிறைய வாங்குவாங்க. இந்த கோக்கைம் ஓல்டு டவுனில் ஷாப்பிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே சுற்றி இருக்கிற வீடெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது பழைய காலத்து வீடு அதே ஸ்டைலில் கட்டியிருப்பாங்க. நிறைய வீடு இன்னுமே அந்த மரத்தால் ஆன வீடு தான் இன்னும் நிறைய இங்கே கட்டி வச்சுருக்காங்க.
இந்த கோக்கைம் டவுனில் உலர் திராட்சை பழரசம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அதனால் திராட்சை பழரச பிரியர்கள் கண்டிப்பாக இங்கே வந்து ஒயினை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நாம் இப்போ அந்த மாதிரி ஒரு ஷாப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே எந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான உலர் திராட்சை பழரசம் இருக்குன்றத பார்த்து நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஐரோப்பாவை பற்றி பண்ணுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த Mosel ரிவருக்கு அந்த பக்கம் நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் போக முடியும். அதுக்கு தான் அங்கே ஒரு போட் வச்சுருக்காங்க. இந்த போட்டில் நம்ம போகலாம். நம்மளோட காரு, சைக்கிள் எது வேணாலும் நம்ம இதில் கொண்டு போகலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சம்மர் டைமில் நல்லா ஒரு வேன்லலாம் வந்து இங்கே ஒரு பத்து நாள் வந்து தங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் ரொம்பவே அழகான இடம்.
இப்போ நாம் வைன் ஹவுஸ் தாமஸ்க்கு வந்திருக்கோம். இந்த வைன் ஹவுஸ் தாமஸ் ஃபேக்ட்ரியில் நிறைய ஒயின் தயார் பண்ணுறாங்க. பர்டிகுலராக சொல்ல போகணுன்னா ரெட் ஒயின், ஒயிட் ஒயின் ரெண்டுமே தயார் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஒயிட் ஒயினை டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஒயிட் ஒயின்லேயும் மூணு கேட்டகரி இருக்குது. இந்த மூணு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் மோஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரை ஒயின், நடுவில் இருக்குது செமி ட்ரை, ரைட்டு மோஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஒயின். இந்த மூணில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஒயின். நீங்கள் இந்த வ கோக்கைம் அப்படி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் ஒயின் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த Mosel பள்ளத்தாக்கையும் இந்த கோக்கைம் டவுனையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெர்மனியின் செந்தேன் மலரே, tamil மகனின் பொன்னே சிலையே. ஜெர்மனியின் செந்தேன் மலரே, tamil மகனின் பொன்னே சிலையே.